UG plus BEd, PG plus BEd படித்து முடிச்சிருக்காங்க அப்படின்னா தாராளமாக TRB நடத்தக்கூடிய TET exam, PG TRB exam, அதே மாதிரி பிஓ எக்ஸாம், இந்த மூணு தேர்வுக்குமே வந்து அட்டம்ப்ட் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். வட்டார கல்வி அலுவலர் அந்த தேர்வுனா என்ன அப்படின்னு முழுமையாக இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். Okay, MA BEd, MSc BEd, MCA BEd படிச்சிருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அரசு பள்ளியில், அது வந்து ஒரு பாய்ஸ் ஸ்கூலாக இருக்கலாம், கேர்ள்ஸ் ஸ்கூலாக இருக்கலாம், கோயட் ஸ்கூலாக இருக்கலாம், எந்த ஸ்கூலாக இருந்தாலுமே நீங்கள் அந்த பள்ளியில் உங்களுடைய பாடம் என்னவோ அந்த பாடத்துக்கான ஆசிரியராக உங்களை நியமனம் பண்ணுவாங்க. சிலபஸ் அவைலபிளாக இருக்குது அண்டு ப்ரீவியஸ் கொஸ்டினுமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் 1 பேப்பர் 2, அதாவது teacher eligibility test paper 1 paper 2, PGTRB, PO exam, college TRB exam, இந்த மாதிரி பல்வேறு போட்டித் தேர்வுக்கு வந்து ஆன்லைன் மோடில் கைடன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number, contact number and Telegram link கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் எப்படியாவது நம்மளும் ஒரு அரசு ஆசிரியர் ஆகிரணும் அப்படின்னு ட்ரீமோட 12th முடித்து டிடெட் படிச்சிருப்போம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு யூஜி டிகிரி ப்ளஸ் பிஎட் படித்து முடிச்சிருப்போம். அதே மாதிரி பிஜி ப்ளஸ் பிஎட் படித்து முடிச்சிருப்போம். இதையெல்லாம் தாண்டி இந்த தகுதியை நம்ம பயன்படுத்துகிறோமா அப்படிங்கிறது தான் வந்து இங்கே பெரிய கொஸ்டின். அது மட்டும் இல்லாமல் UG plus BEd, PG plus BEd படித்து முடிச்சிருக்காங்க அப்படின்னா தாராளமாக TRB நடத்தக்கூடிய TET exam, PG TRB exam, அதே மாதிரி பிஓ எக்ஸாம், இந்த மூணு தேர்வுக்குமே வந்து அட்டம்ப்ட் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2 பேப்பரில் பாஸ் பண்ணி இருந்தீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து நியமன தேர்வுக்கு தகுதியானவர். அப்படி பார்க்கும்போது இந்த வீடியோ தொகுப்பில் 12th முடித்து டிடெட் படிச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம என்ன எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம், அதே மாதிரி ஏதாவது ஒரு டிகிரி முடித்து பிஎட் படிச்சிருந்தோம் அப்படின்னா எந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்கலாம், டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2ல் நம்ம பாஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அடுத்து நம்ம எந்த எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணலாம், அதே மாதிரி பிஜி ப்ளஸ் பிஎடு படிச்சிருக்கோம் அப்படின்னா நம்ம எந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம், சேம் டைம் வட்டார கல்வி அலுவலர் அந்த தேர்வுனா என்ன அப்படின்னு முழுமையாக இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். Okay, so first of all நம்ம 12th plus DTET முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக TRB நடத்தக்கூடிய டெட்டு பேப்பர் 1க்கு வந்து தகுதியானவர். நீங்கள் தாராளமாக அட்டம்ப்ட் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். மேபி டெட்டு பேப்பர் 1ல் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டேஜாக வந்து நியமன தேர்வு செகண்டரி கிரேடு டீச்சர் அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இது வந்து 12th முடிச்சு டிடெட் முடித்தவங்களுக்கு. அதே மாதிரி நான் வந்து ஏதாவது ஒரு degree BA plus BEd, BSc plus BEd படிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா டெட்டில் பேப்பர் 2க்கு வந்து தகுதியானவர். அப்போ பேப்பர் 2ல் நீங்கள் பாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த கட்டமாக நியமன தேர்வு பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே அடுத்து எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, சிலபஸ் என்ன அப்படின்னு லாஸ்ட்டாக நான் வந்து சொல்கிறேன். ஓகேவா? இது வந்து டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2 இந்த ரெண்டு எக்ஸாமுமே பார்த்தீங்கன்னா இந்த TRB board வந்து வரக்கூடிய வருஷத்தில் வந்து கான்டாக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ நீங்கள் இந்த குவாலிஃபிகேஷன் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக கரண்ட் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் படிக்கிற பட்சத்தில் ஈஸியாக டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2ல் தகுதி அடைய முடியும். ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பிஜிடிஆர்பி. ஸோ பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் +1 +2க்கு நம்ம ஒரு அரசு ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். இதுலேயுமே வந்து இப்போ நம்ம நார்மலாக பேப்பர் 1 வந்து பாஸ் பண்ணியிருக்கோம், செகண்டரி கிரேட் டீச்சர் வந்து எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம, அதாவது நீங்கள் 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரைக்குமே வந்து ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இடைநிலை ஆசிரியர். அதே மாதிரி நீங்கள் UG plus BEd paper 2 வந்து பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நியமன தேர்வும், அதாவது பேப்பர் 2 நியமன தேர்வும் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி இந்த எக்ஸாம் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரைக்குமே பார்த்தீங்கன்னா பட்டாதாரி ஆசிரியராக நீங்கள் பணியில், அரசு ஆசிரியராக பணியில் அமர முடியும். அதே மாதிரி இல்லை எனக்கு வந்து இது எதுவுமே வேண்டாம், நான் வந்து +1 +2ல் என்னோட பாடம் சார்ந்த பாடத்துக்கு ஒரு அரசு ஆசிரியராக போகணும் அப்படின்னா நீங்கள் பிஜி ப்ளஸ் பிஎட் வந்து படிச்சிருக்கணும். For example MA BEd, MSc BEd, MCA BEd படிச்சிருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அரசு பள்ளியில், அது வந்து ஒரு பாய்ஸ் ஸ்கூலாக இருக்கலாம், கேர்ள்ஸ் ஸ்கூலாக இருக்கலாம், கோயடு ஸ்கூலாக இருக்கலாம், எந்த ஸ்கூலாக இருந்தாலுமே நீங்கள் அந்த பள்ளியில் உங்களுடைய பாடம் என்னவோ அந்த பாடத்துக்கான ஆசிரியராக உங்களை நியமனம் பண்ணுவாங்க. ஓகே, அப்போ இந்த எக்ஸாமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2025ல TRB board வந்து கான்டாக்ட் பண்ண போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ப்ராப்பராக இந்த சிலபஸ் எடுத்து படிக்கும்போது ஈஸியாகவே வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்டில் வந்து கிளியர் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஆனால் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போது மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர நான் வந்து காலேஜில் வந்து டாப்பரு ஃபஸ்ட்டு கிளாஸில் வந்து பாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா கதைக்கு ஆகாது. ஓகே, ஸோ போட்டி தேர்வை பொறுத்த மட்டும் சிலபஸ் இருக்குது, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்குது, எக்ஸாம் பேட்டர்ன் இருக்குது. அதை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போதும் கரெக்டான முயற்சி பயிற்சி பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, இது வந்து பிஜிடிஆர்பி. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா யூஜி ப்ளஸ் பிஎடு படித்து முடிச்சிருக்கேன் அப்படின்னா ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், டெட்டு பேப்பர் 2க்கும் நீங்கள் வந்து தகுதியானவர். அதே மாதிரி பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர், அதாவது வட்டார கல்வி அலுவலர், அந்த தேர்வுக்குமே வந்து நீங்கள் தகுதியானவர். லாஸ்ட்டாக ஒரு 2 டைம்ஸ் வந்து TRB board இந்த எக்ஸாமை வந்து காண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது 2025லேயுமே வந்து இந்த பிஓ எக்ஸாமை வந்து TRB board வந்து காண்டக்ட் பண்ண போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் யூஜி ப்ளஸ் பிஎட் படித்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதுக்கான சிலபஸ் என்ன, எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அந்த எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் உங்களுடைய மெயின் எக்ஸாம் பேப்பரை வந்து வேல்யூஷன் பண்ணுவாங்க. அப்போ தமிழ் தகுதி தேர்வுக்கு 6 to 12 வரைக்கும் ஸ்கூல் புக் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி ஜென்ரல் ஸ்டடீஸ் ஒரு 110 மார்க் இருக்குது. Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, polity, history, INM, economic, commerce இந்த மாதிரி எல்லாமே சேர்த்து ஒரு 110 வினாக்கள் இருக்குது, 110 மார்க்கு. இதை நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். 30 மதிப்பெண்கள் வந்து கல்வி உளவியல், டோட்டலாக 140 மார்க் ஆச்சு. 10 மதிப்பெண்கள் வந்து பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள், இதெல்லாம் படித்தோம் அப்படின்னா 150க்கு ஒரு 95+ நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறோம் அப்படின்னா அடுத்த ஸ்டேஜாக வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். இது வந்து பிஓ எக்ஸாமுக்கான எக்ஸாம் பேட்டர்ன். அதே மாதிரி பிஜிடிஆர்பிக்கான எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய எக்ஸாமில் தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி மெயின் எக்ஸாமும் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இப்போ தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் 6 to 12 வரைக்குமே வந்து நீங்கள் தமிழ் புத்தகம் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இன்க்ளூடிங் சிறப்பு தமிழ் புத்தகம் அதையுமே வந்து நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சார் நான் வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கும் நான் ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன், பிஓ எக்ஸாமுக்கும் ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன் அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம் தான். ஏன்னா ரெண்டு எக்ஸாமும் பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் இருக்குது, ஆனால் படிக்கக்கூடிய மெத்தடுமே வந்து வேற வேற இருக்குது. ஒன்று கிடைக்கல அப்படின்னா கூட ஒன்று வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கும். ஸோ நிறைய பேர் இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு எக்ஸாம் நீங்கள் வந்து நல்லா ஃபோக்கஸாக படிக்கிங்க அப்படின்னா ஓகே ஃபைன், ஆனால் ரெண்டுக்குமே வந்து சிலபஸ் வந்து வேற வேற. ஸோ அதையுமே ஃபோக்கஸ் பண்ணி படிக்க முடியும் அப்படின்னா தாராளமாக படிக்கலாம். ஏன்னா நிறைய டீச்சர்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ பிஜிடிஆர்பி மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் இப்போ வரக்கூடிய எக்ஸாமுக்கு நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மட்டும்தான் எக்ஸாமை வந்து காண்டக்ட் பண்ண போகிறாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுடைய பாடத்துக்குன்னு சொல்லி தனித்தனி சிலபஸ் இருக்குது. இப்போ தமிழுக்குன்னு சொல்லி புதிய பாடத்திட்டம் அவைலபிளாக இருக்குது. இங்கிலீஷ்க்கு new syllabus, maths, physics, chemistry, botany, zoology, History, political science, geography, commerce and accountancy, economics இந்த மாதிரி எல்லா பாடத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நியூ சிலபஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, நான் வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு எல்லாமே தெரியும், என்னையை தாண்டி எதுவுமே கிடையாது, நான் மட்டும்தான் எல்லாமே அப்படின்னு ஒரு தெனாவட்டு அசால்ட்டில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களால் இப்போ இல்லை எப்போதுமே வந்து பாஸ் பண்ண முடியாது. எப்போ நீங்கள் எல்லாம் தெரிஞ்சால் கூட சிலபஸுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆகி படிக்கீங்களோ அப்பந்தான் நீங்கள் வந்து பாஸ் பண்ண முடியுமே தவிர, எனக்கு எல்லாமே தெரியும், அதுவா இதுவா, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ இல்லை எந்த ஒரு எக்ஸாமும் வந்து கிளியர் பண்ண முடியாது. ஓகே, ஸோ PGTRB PO exam இந்த ரெண்டுக்குமே வந்து டிஆர்பி வெப்சைட்டில் சிலபஸ் அவைலபிளாக இருக்குது அண்டு ப்ரீவியஸ் கொஸ்டினுமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் 1 பேப்பர் 2, அதாவது teacher eligibility test paper 1 paper 2 இந்த எக்ஸாமுக்குமே வந்து டிஆர்பி வெப்சைட்டில் சிலபஸ் அவைலபிளாக இருக்குது, ப்ரீவியஸ் கொஸ்டினுமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்க தாராளமாக சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணியும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை ஃபோக்கஸ் பண்ணியும் படிக்கும்போது ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுத்து தகுதி அடைய முடியும். ஓகே, அதே மாதிரி சார் நான் வந்து டெட்டு பேப்பர் 1 பாஸ் பண்ணிட்டேன், பேப்பர் 2 பாஸ் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் அடுத்த கட்ட தேர்வான நியமன தேர்வுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த 2025ல டிஆர்பி போர்டு நியமன தேர்வுமே வந்து கான்டாக்ட் பண்ண போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் நியமன தேர்வுக்கான இப்போ செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாமுக்கான சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற பட்சத்தில் நீங்கள் இடைநிலை ஆசிரியராக ஒரு பணியில் நியமனமாகலாம். அதே மாதிரி நான் டெட்டு பேப்பர் 2 பாஸ் பண்ணி தகுதியாக இருக்கேன் அப்படின்னா தாராளமாக பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி அந்த எக்ஸாமுக்கான சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போது அதுக்குமே வந்து நீங்கள் தகுதி ஆகலாம். ஓகே, ஸோ இந்த secondary grade teacher exam and PT assistant இதுக்கான சிலபஸ் டிஆர்பி வெப்சைட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாமை பொறுத்த மட்டும் காமனாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும், தமிழ், English, மேக்ஸ் படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பேப்பர் 2 நியமன தேர்வு பிடி அசிஸ்டன்ட் இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் உங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி மெயின் எக்ஸாம் ரெண்டு எக்ஸாம் வந்து நடக்கும். தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் எக்ஸாம் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. ஸோ மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடம் சார்ந்த வினாக்கள் மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். வேற எந்த வித வினாக்களுமே வந்து அவைலபிளாக இருக்காது. 150 வினாக்களுமே வந்து தமிழ் பாடம் அப்படின்னா தமிழ் பாடத்திட்டத்தின் அடிப்படையில் 150 வினாக்கள் இருக்கும். அதை நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் English, maths, physics, chemistry, Botany, zoology, history, geography இந்த மாதிரி 9 பாடத்துக்குமே வந்து தனித்தனி சிலபஸ் இருக்குது. அந்த சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் படிக்கிங்க அப்படின்னா தாராளமாக ஒரு அரசு பள்ளியில் பட்டாதாரி ஆசிரியராக பணியில் அமர முடியும். ஓகே, ஸோ பிஓ எக்ஸாமை பொறுத்த மட்டும் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. ஸோ இந்த 2025 TRB board வந்து நியமன தேர்வை நடத்த போகிறாங்க. முதுநிலை ஆசிரியர் தேர்வு போஸ்ட் PGTRB அந்த எக்ஸாம் வந்து நடத்த போகிறாங்க. பிஓ எக்ஸாம், இந்த 3 எக்ஸாமுமே வந்து அவைலபிளாக இருக்குது. எனக்கு வந்து ஸ்கூல் ஃபீல்டே வேண்டாம், அதாவது பள்ளியில் எனக்கு வந்து வேலை வேண்டாம், ஆனால் நான் வந்து காலேஜில் வேலை பார்க்கணும் அப்படின்னு ட்ரீமோட இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் MA English, MSc Physics, MSc Chemistry, MSc Mathematics படிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் தாராளமாக ஒரு பேராசிரியராக வந்து பணியில் அமர முடியும். ஸோ அதுக்கான காலியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. கூடிய விரைவில் TRB board government polytechnic college lecture எக்ஸாமுக்கான அறிவிப்பை வந்து வெளியிட வாய்ப்பு உள்ளது. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுடைய கல்வி தகுதி MA English, MSc Physics, MSc Chemistry, MSc Mathematics இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த எக்ஸாமுக்குமே வந்து அட்டம்ப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, அப்போ இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அந்த வாய்ப்பை யாரெல்லாம் பயன்படுத்துகிறாங்களோ அவங்க மட்டும்தான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராகவோ ஒரு கவர்மெண்ட் காலேஜில் லெக்சராகவோ வந்து பணியில் அமர்ந்தாங்க. ஆனால் நிறைய பேர் இந்த வாய்ப்பை எதுவுமே பயன்படுத்தாமல் என் ஃப்ரெண்டு அப்படி சொன்னாங்க, கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் வந்து இப்படி சொன்னாங்க, சொந்தக்காரன் வந்து இப்படி சொன்னா, அதனால தான் நான் வந்து இது ப்ரிப்பரேஷன் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி மற்றவங்கள காரணம் சொல்லி சொல்லியே வந்து வாய்ப்பை வந்து தட்டி விட்டுருவோம். ஸோ அதனால TRB board இந்த வருஷம் இந்த மாதிரி டெட் எக்ஸாமாக இருக்கட்டும், நியமன தேர்வாக இருக்கட்டும், PGTRBயாக இருக்கட்டும், பிஓ எக்ஸாமாக இருக்கட்டும், காலேஜ் டிஆர்பியாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல்வேறு தேர்வை வந்து TRB board வந்து நடத்த போகிறாங்க. உங்ககிட்ட கல்வி தகுதி இருக்குது அப்படின்னா தாராளமாக சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம அகாடமியில் TET exam paper 1, paper 2, நியமன தேர்வு, secondary grade teacher exam and PT assistant exam, PGTRB, PO exam, college TRB exam, இந்த மாதிரி பல்வேறு போட்டித் தேர்வுக்கு வந்து ஆன்லைன் மோடில் கைடன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number, contact number and Telegram link கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா தாராளமாக பாஸ் பண்ண முடியும். உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய புக்கை வாங்கி படிக்காதீங்க. சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணியும் சிலபஸில் ஒவ்வொரு யூனிட்ல இருக்கக்கூடிய டாப்பிக்கை ஃபோக்கஸ் பண்ணியும் படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து உங்களாலேயுமே வந்து பாஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் படித்தா மட்டும் பத்தாது, நீங்கள் ஒரு டாபிக் படித்தா கூட அந்த டாபிக் சார்ந்த ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து கொஸ்டின் எப்படி கேட்பாங்க, 3 ஹவரில் 150 வினாக்கள் வந்து நம்ம எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண போகிறோம், ஆன்சர் கொடுக்க போகிறோம் அப்படின்னு எல்லா ப்ராக்டிஸுமே வந்து இப்போ இருந்தே வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அட்மிஷன் போய்கிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயிலும் கேட்டு படிங்க. இந்த வீடியோ தொகுப்பை UG plus BEd, PG plus BEd படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும்.